கோயம்புத்தூரில் ஏர்போர்ட்டு பக்கத்தில் இருக்கிற காட்டில் கூட்டு பாலியல்னால் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பொண்ணை நினச்சா வருத்தமாக இருக்குது. யாருக்கும் எந்த சூழ்நிலையிலையும் இப்படி ஒரு கொடுமை நடக்கக்கூடாது. ஆனால் இப்படி ஒரு கொடுமையினால் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பொண்ணுக்கு நடந்த அந்த கொடுமையை வச்சு இது திமுக ஆட்சியினுடைய தோல்வி, திமுக ஆட்சி சரியில்லை, போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை அப்படின்னு எதிர்கட்சிக தேர்தலுக்காக வாக்குக்காக பேசுகிற அந்த மலிவான அரசியலை பார்க்குறப்போ அந்த கூட்டு பாலியல் செஞ்ச அந்த கொடுமைக்காரங்களை விட இவங்க பண்ணுறது பெரிய கொடுமையாக இருக்குது. போலீஸ் வந்து கட்டாயம் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு, வேலைக்கு போகிற பெண்களுக்கு, ரோட்டில் போகிற பெண்களுக்குன்னு எல்லாத்துக்கும் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனால் நைட்டு பதினோரு மணிக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே தன் ஆண் நண்பரோடு இருக்கிற பெண்ணுக்கு எந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? காட்டுக்குள்ளே நடந்த சம்பவத்துக்கு போலீஸ் பாதுகாப்பின்மை தான் காரணமா?
ஏனென்றால் இன்று பெண்கள் வீட்டை விட்டு வெளியே சென்றால் அவர்கள் பாதுகாப்பாக வர வேண்டும் என்றால் அரசாங்கம் அவர்களுக்கு தகுந்த ஏற்பாடுகளை பண்ணணும்.
நைட்டு பதினோரு மணிக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த காட்டுக்குள்ளே தன்னுடைய ஆண் நண்பரோடு இருக்கிற பெண்ணுக்கு அங்கே நின்று ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தா அந்த போலீஸுக்கு பேர் போலீஸா? அவர் செய்கிற வேலைக்கு போலீஸ் வேலைன்னு பேரா? நைட்டு பதினோரு மணிக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த காட்டுக்குள்ளே நாம் இருக்கிறது பாதுகாப்பு இல்லாத சூழல்னு அந்த பொண்ணுக்கு தெரிய வேண்டாமா? இது அரசாங்கத்தினுடைய தப்பு, போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்துட்டு நைட்டு பதினோரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் பெண்கள் வந்து இந்த மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுக்குள்ளே போகிறத சரின்னு ஒத்துக்கிறாங்களா? இப்படி இந்நேரத்துக்கு இங்கே ஆள் நடமாட்டம் இருக்காது அப்படின்னு தெரிஞ்சு அந்த இடத்த தேர்ந்தெடுத்து இவங்க போய்க்கிறாங்க. இப்படி பதினோரு மணிக்கு காட்டுக்குள்ளே போகிற பெண்களுக்கும் பிஜேபி அரசாங்கம் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குதா? பிஜேபி ஆட்சி செய்கிற இடத்துல வெறும் ஆளுங்கட்சியை குறை சொல்லணுங்கிறக்காக இவங்க பேசுகிற இந்த பேச்சு அந்த பெண்ணை பாலியல் கொடுமை செஞ்சதை விட மோசமானது.